ஹாய் எல்லாருக்கும். நான் தான் உங்க பழனிதேவி. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு அன்பாக்சிங் வீடியோ பண்ண போறேன். என் மகனோட சேர்ந்து பண்ண போறேன். அது ஒண்ணும் கிடையாதுங்க. பார்சல் வந்ததும் என்னை விட்டு நகர மாட்டேங்கிட்டான். சரி ஓகே நீனு வாடா கூட்டு சேர்த்துக்கிட்டேன் அவன. ஸோ இன்னைக்கு என்ன பார்சல் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பார்சல் வந்து என்னோட ஹஸ்பண்ட் எனக்காண்டி சர்ப்ரைஸ், ஐயோ! சொல்லும்போது சிரிப்பு வருது. எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காண்டி வந்து அ இத போட்டிருந்திருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கல்யாண நாள் வரப்போகுது. பட் இவர் என்ன நினைச்சு போட்டாரு அப்படின்னா, கல்யாண நாள் அன்னைக்கு வரும், இல்லாட்டினா அதுக்கு முன்னாடி நாள் வரும்னு போட்டாரு. பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. சரி கிஃப்ட் வந்த பிறகு நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது இல்லையா? நம்ம மண்டை போட்டு குழம்பி எடுத்துரும். ஸோ அத ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு மைக் வாங்கி குடுத்துருக்காருங்க. கிரினாரோ அப்படின்ற கம்பெனிலேருந்து எனக்கு மைக் வாங்கியிருக்காங்க. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணுவோம். நான் சோஷியல் மீடியாவுக்கு வந்து எட்டு வருஷம் ஆச்சு. எட்டு வருஷமும் பார்த்தீங்கன்னா, நான் மைக் யூஸ் பண்ணாம தான் என்னுடைய வீடியோஸ் ஃபுல்லாமே இருக்கும். ஆ அப்படியே நான் மைக் யூஸ் பண்ணியிருந்தாலும், அது வந்து வேற ஒருத்தவங்களுடைய மைக்கா இருக்கும். ஸோ இந்த மைக் வந்து இப்போ நம்மளுடையது அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓப்பன் பண்ணுவோம். பேக்கிங் ரொம்ப நல்லாருக்கு. நீட்டா பேக் பண்ணியிருக்காங்க. நமக்கு பேக்கிங்காங்க முக்கியம். சவுண்ட் நல்லா கேட்குதா? அதான் நமக்கு முக்கியம். இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் பாருங்க. அந்த மைக்லேருந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ பாருங்க ஓப்பன் பண்ணலாம். டன் டடான்! இது வந்து வயர்லெஸ் அ மைக். எப்படி இருக்கு? ஓகே. ஸோ வயர்லெஸ் மைக் வாங்கியாச்சு. பட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. பார்சல் ஓப்பன் பண்ண தெரிஞ்ச எனக்கு, மைக் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலங்க. அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு பக்கம் இழுத்தே வந்துருச்சு. அப்பாடா! நான் வந்து மைக் கேட்டேன். பட் எனக்கு வயர்லெஸ் மைக் வாங்கி கொடுப்பார்ன்னு நினைக்கவே இல்ல. அ ஏன்னா நான் என்னுடைய வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து நான் ரொம்ப சவுண்டா பேசி தான் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ சவுண்டா பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப என்னுடைய குரல் வந்து கூட நான் வந்து கத்த வேண்டியது இருக்கும். அ சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியா லோ சவுண்ட்ல பேசும்போது அந்த ஃபீல் வேற மாதிரி இருக்கும். ஸோ பட் அது என்னால முடியல. இப்போ மைக் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சவுண்ட் வந்து நம்ம ஸ்லோவா பேசலாம். ஓகே. ஸோ இந்த மைக் நான் வந்து மாட்டி பார்க்குறேன். ம்ஹ்ஹ்ம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ப்ரொஃபஷ்னலா இருக்கா இப்பதான்? ஸோ நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து ப்ளக்கும் குடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போட்டிருந்துச்சு. அ ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு இவர் போட்டிருந்தார். இவர்ட்ட கேட்டேன் நான் எவ்வளோ ரூபான்னு கேட்டேன். ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லி சொன்னாங்க. So okay. Happy. Bye.